அண்ணா இது ரோடு பேசுங்கண்ணா, ரோடு பேஸு. இது கார்னர் ரோடுங்கண்ணா. நல்லா பாருங்கள், ரோடு தெளிவாக தெரியுது. இது இப்படி போகிற கார்னர் ரோடுங்க. இது பார்த்தீங்கன்னா ஊரடிங்க. இது முன்னாடி பாருங்கள், இது உள்ள ஊருக்குள்ளே போகிற ரோடுங்க. பாருங்கள் ஊர் பாருங்கள், இந்த மாதிரி இந்த சைட் ஒட்டுன மாதிரி ஊருங்க. சைட் ஒட்டுன மாதிரி ஊருங்கண்ணா. இது ரோடு போகுதுங்க இப்படி. இந்த பக்கம் பார்த்தீங்கன்னா இந்த கார்னர்லேருந்து இப்போ நம்ம பூமி பாரு, இதாங்க பூமி. கிழக்கு சருவுங்க, தெற்கு வடக்கில் பூமி. 2 ஏக்கரா 60 சென்ட்டுங்க, 65 சென்ட்டுங்க. பாருங்கள் இப்படி நல்லா கிழக்கு சருவு பாருங்கள். அந்த அருதி வெட்டிக்குது பாருங்கள், அந்த அருதி பாருங்கள். அப்படியே லைட்டாக முன்னாடி வர்றப்போ உங்களுக்கு ஈசானியே பெருசாக தான் வருது. ஒரு 125லேருந்து 130 அடி ரோடு பேஸ் வருங்கண்ணா. இந்த பக்கம் கோயில், இந்த பக்கம் ஊரடிங்கண்ணா. பக்கத்தில் ஆல்ரெடி சைட் போட்டிருக்குறாங்க. ஒரு பில்டிங்கெல்லாம் தெரியுதுங்களா, தொட்டாப்பில் சைட்டு. இன்னொரு பிட்டு காடு இருக்குதுன்னு, இன்னொரு 2.5-3 ஏக்கரா காடு இருக்குது. அது இது வாங்கிட்டு அதையும் வாங்கிக்கலாம். இப்போது இது பாருங்கள், நான் அனுப்பிவிட்றேன் உங்களுக்கு, பார்த்துட்டு சொல்லுங்கள். நீங்கள் தான் கேட்டிங்களா ஊரடியில் வேணும், சைட்டை போடுற மாதிரி வேணும், கட் ரோடு பேஸில். பட்ஜெட் உங்கள் லெவலில் லோவாக தான் இருக்குது. பாருங்கள், நான் உங்களுக்கு அனுப்பிவிட்றேன். ஓகே, தேங்க்யூண்ணா.